காலமாக சிறையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த இல்லவாசிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஒரு 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 35 ஆண்டுகள் என்றிருந்து நோய்வாய்ப்பட்டு உடல்நலம் இல்லாமல் தங்கள் குடும்பத்தை விட்டு இருக்கக்கூடிய அவர்களுக்கு இன்றைக்கு உதவி தேவைப்படுகிறது கூடவே இருப்பதற்கு. எனவே அவர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக முன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய குறிக்கோள். அதற்காகத்தான் இன்றைக்கு ஆளுநருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டன. இன்னும் கோப்புகள் அனுப்பப்பட வேண்டியிருக்கின்றன. அனுப்பியிருக்கிற கோப்புகளிலே ஆளுநர் சிலவற்றிலே முடிவெடுத்து நீண்ட நாள் சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு ஒப்புதல் தந்திருக்கிறார்.
சரி, மீதமுள்ள சிறைவாசிகள் வந்து எப்போ விடுதலை செய்ய போகிறாங்க? இப்போ பரோலில் வந்திருக்கவங்களோட பரோல் வந்து நீடிக்கப்படுமா இன்னும்?
அதாவது பரோல் வந்து உயர் நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி பரோல் கொடுக்கப்பட்டது சிலருக்கு. சிலருக்கு அவருடைய உடல் நலத்தை கருத்திலே கொண்டு பரோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு முன் விடுதலைக்காக அரசு பரிந்துரை செய்திருக்கிறது. ஆளுநருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர் படித்து பார்த்து ஒன்றொன்று ஒன்றாக அதற்கான முடிவுகளை எடுப்பார்.
ஓகே.
Okay sir, okay, நன்றி நன்றி.
வாங்க வாங்க வாங்க.